ஒரு ஸ்கூல், ஹிந்து மேனேஜ்மெண்ட் இருக்கிற ஒரு ஸ்கூல்ல 12ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், அந்த ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன் வச்சாங்களாம். போட்டி. என்ன போட்டினா பாட்டு போட்டி வச்சாங்களாம். ஒரு விசேஷமான விழாவில் ஒரு பாட்டு போட்டி வச்சாங்க. அப்போ 12ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன் வந்து பிரின்சிபாலை பார்த்து சொன்னான், சார் நான் ஒரு பாட்டு பாடுறேன் சார்னு சொன்னான். பேர் என்னப்பா? அகஸ்தீன். ஓ, ஸ்கூல் என்ன ஸ்கூலு? Hindu management school. Principal வேலை போயிடும். என்ன பாட்டு பாட போற? எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பாட்டு பாடுறேன் சார். அப்போ எனக்கு முன்னாடி பாடி காட்டு, அப்புறம் விடுறேன். நீ அங்க வந்து இயேசுநாதரை பத்தி பாடிட்டு என் வேலை போயிட்டு எனக்கு ஏன் பிரச்சனை? முதல்ல என்கிட்ட பாடு, அதுக்கப்புறம் அங்க பாடலாமா வேணாம்னு சொல்றேன். ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. இதான் பாடினான். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே. இதான் இயேசு வந்துச்சா? கர்த்தர் வந்துச்சா? இதான் பாடினான். இந்த பாட்டை கேட்ட உடனே பிரின்சிபால், ஓ டே டே டே, நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா, அத்தனை முறை சொன்னேனடா இயேசுவை பாடாதேன்னு சொன்னேன். சார் நான் எங்க சார் இயேசுவை பாடினேன்? நான் இயேசுன்னு சொன்னேனா சார்? கர்த்தர்னு சொன்னா சார்? நான் இயேசுனே பாடலையே சார், பரிசுத்தர் தானே பாடினேன். பிரின்சிபால் சொன்னாரா, டேய் யார்கிட்டடா சொல்ற, யார்கிட்டடா சொல்ற? இந்த உலகத்துல பரிசுத்த தேவன்னு சொன்னா அவர் மாத்திரம் தானடா, அவர் மாத்திரம் தானடா, அந்த பேருக்கு சொந்தக்காரர் இயேசு மாத்திரம் தானடா, வேற யாருடா இந்த உலகத்துல பரிசுத்தர்? நீ இயேசுனே சொல்ல வேண்டாம்டா, நீ பரிசுத்தர்னு சொன்னா அதுவே இயேசு தான்டா.